நம்மகிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை ஒண்ணு ஒண்ணா சீர்படுத்துவோம், ஒண்ணு ஒண்ணா சரிப்படுத்துவோம். ஒரே நாள்ல எல்லாத்தையும் செய்ய முடியாது. சரியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு அடியானாக இறைவா என்னை ஆக்கு என்ற நிலையோடு அவங்க அல்லாஹ்விடத்துல கையேந்துறாங்க. ரப்பி ஜால்னி முகீம சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் தொழக்கூடியவராக நீ ஆக்குவாயாக அல்லாஹ். பெண்களை கேட்கிறேன், சாப்பிட்டு தூங்கி இருக்கீங்களா? நீங்க சாப்பிடாட்டாலும் புருஷனுக்கு எடுத்து வச்சு தூங்குவீங்க. அப்படி உண்டா இல்லையா? எல்லாம் இன்னைக்கெல்லாம் கிடையாது பாய், அதெல்லாம் ஒரு காலம். நீ பாய் இதான் 1940ல இருக்கீங்க, 20 கிட்ஸ்க்கு வாங்க பாய். அப்படிலாம் இல்லை மாஷா அல்லாஹ். இன்னைக்கும் அந்த அதுல மிச்சமெல்லாம் இருக்கிறாங்க பாய், எங்களையும் மறந்துடாதீங்கன்றாங்க. தொழுகை, கலிமாவுக்கு பிறகு தொழுகை ரெண்டாவது. முதல்ல ஈமான் இருக்கணும், அடுத்து செயல் இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும், நற்செயலும் புரிய வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thiruvarur மாவட்டம் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் முத்துப்பேட்டை கிளையின் சார்பாக ரமலான் மாத இறுதி பத்தில் கேள்வி பதில் போட்டி நடத்தி அதன் பரிசளிப்பு நிகழ்ச்சி ரமலான் மாதத்துக்கு பிறகு ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் Thiruvarur மாவட்டத்தின் இதுவே முதல் நிகழ்ச்சியாக இருப்பதால் பொருளாதார உதவியை உங்களிடம் எதிர்பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்நிகழ்ச்சி நடைபெற அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்திக்குமாறு YMJ Thiruvarur மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏதோ சில பல காரணங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கலாம். நெருக்கடிகள் இருந்திருக்கலாம், பொருளாதார கஷ்டங்கள் வந்திருக்கலாம், துன்பங்கள் வந்திருக்கலாம், துயரங்கள் வந்திருக்கலாம், நெருக்கடி வந்திருக்கலாம், பல பேரால் அவதூறு பரப்பட்டிருக்கலாம், நம்ம அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். 100 ஆடுகளை வைத்திருந்தார்கள், 100 ஒட்டகங்களை வைத்திருந்தார்கள், வர்றவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து பல்வேறு பொருளாதாரங்களை வாரி வழங்கினார்கள். ஆனால் அந்த பொருளாதாரத்துக்கு பிறகு அவர்கள் தன் வாழ்க்கையிலே ஏழ்மையாக வாழவில்லை, எளிமையாக வாழ பழகினார்கள். எடுத்துக் கொடுப்பதற்கு என்னிடத்திலே பேரிச்சம்பளை இல்லை என்பதற்காக அழுது கொண்டிருந்தேன் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார் என்று சொன்னால், நாளை மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தில் இடம் கொடுப்பான், நம்மளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளால் புரிந்து கொள்வான். என் மார்க்க விஷயங்கள் அப்படி வரமாட்டேங்கிறோமே. போங்க பாய், எல்லா இயக்கமும் வேஸ்ட் பாய், எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. அவன் அவன் தப்பு செஞ்சோம் நம்ம கோவப்படுவோம்ல, வருமா ராதா? பிள்ளைங்க வீட்டுல உடனே 2 பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே டக்குன்னு கோவப்பட்டு போய் நம்ம அடிப்போம்ல. இது அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை இல்லையா, நமக்கு நாமே கொடுத்துக்கிற தண்டனையா? எல்லா இடத்தும் இன்னும் இங்கேயும் தப்பு நடக்கான்னு சொல்லல. இது மாதிரி லட்ச கட்டமைப்பு உலகத்துல எங்க இருந்தாலும் தப்பு நடக்கும். பார்க்கிற தப்பை எல்லாம் நாம் சரிப்படுத்திக் கொண்டே வரணும். திருத்தி இன்னும் மக்களிடத்திலே அன்பாகவும் அரவணைப்போடும் சகோதரத்துவத்தோடும் நல்ல எண்ணங்களோடும் சமுதாய சிந்தனையோடும் மார்க்க அறிவோடும் இரையச்சத்தோடும் கட்டமைக்க வேண்டும் என்று நினைக்கணுமே தவிர, அதற்காக மார்க்க பணிகளை விட்டு ஒதுங்கணும் என்று நினைத்தால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மார்க்க பணியை விட்டு விலகி எத்தனையோ பேர் ஒதுங்கி இருப்பவருடைய வாழ்க்கையை கேட்கும் பொழுது பல்வேறு சோதனைகளுக்கு அவர்கள் உள்ளாகிறார்கள். இதை செய்யணும். அவங்க அப்படின்னா எங்க யார் செய்வாங்க? அவங்க நம்ம வார்த்தையில இருக்குமே தவிர யார் அவங்க யாரு? நாம் தான் இந்த பகுதியில் இருக்கிறோம், நாம் தான் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நாம் தான் அதை பிரச்சாரம் பண்ணுகிற பொறுப்புல இருக்கிறோம். அப்ப நம்ம யாருமே அதை செய்யலைன்னா பொறுப்புல இருந்து நன்மையை செய்தால் பயனளிக்கும். இன்னல்லாஹலா எல்லூர் இலா சுவரிக்கும் அம்மாளிக்கும். அல்லாஹ் உங்களுடைய வெளி தோற்றத்தையோ பொருளாதாரத்தை பார்ப்பதில்லை, மாறாக எதை பார்க்கிறான்? வா குலூபிக்கும் வா ஆமாலிக்கும், உங்களுடைய உள்ளத்தையும் செயல்பாடையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான் என்றால், நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து ஒவ்வொருவரும் உள்ளத்திலே கை வைத்து தலைவனுக்காக, இயக்கத்துக்காக, கொடிக்காக நாம் செய்ய வேண்டாம். அல்லாவிற்காக, இறை முகத்திற்காக, மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக நாம் இந்த உலகத்திலே ஒரு வித்தை போட்டுவிட்டு செல்வோம். அது அவன் செய்யற நன்மைக்கெல்லாம் எப்படி நன்மை போகிறதோ அதுபோல தீமைக்கான தீமையும் அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கும், போய் கொண்டிருக்கும் என்றால் நம் வாழ்கிறார்கள். குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் தான் சிறந்த சமுதாயமா அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஏன்? யாருக்கோ இருக்குதுப்பா, அந்த இயக்கத்துக்கு இருக்குப்பா, இந்த இயக்கத்திற்கு, தலைவனுக்கு இருக்கு, இல்ல நம் எல்லோரும் மீதும் இருக்கிறது. வதக்கீர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினின், நீங்கள் நினைவூட்டுங்கள், அந்த நினைவூட்டுதல் மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ். நாளை மறுமையிலே நின்று அல்லாஹ் நரகத்தில் கூடிய பாவிகளை பற்றி விசாரிக்கும் போது என்ன சொல்றான்? இறைவா, நான் தொழவும் இல்லை அல்லாஹ், பசித்தவர்களுக்கு உணவளிக்கவும் இல்லை அல்லாஹ். அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சொல்லுங்க. இன்னைக்கு தெரிஞ்சவங்களுக்கு சலாம் சொல்றதுக்கு யோசிக்கிறான், நம்ம ஆளுக்கு சலாம் சொல்ல யோசிக்கிறான், முஸ்லீமுக்கு சலாம் சொல்ல யோசிக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகளை சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ லட்ச செயல்பாடுகள் இஸ்லாத்தில் இருக்கும் பொழுது நீ பசித்தவனுக்கு உணவு கொடுப்பா, உடனே தப்பிச்சுட்டாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்ட சுதாரிப்பு தராம பாருங்க. அல்லாஹ்வுடைய உதவியோடு, இறைவனுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ்வுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு போனால், அதிலே ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து பேசி அனுப்பி இருக்கிறார்கள் என்றால் அவருடைய உறுதியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் உள்ளத்திலையும் அப்படிப்பட்ட ஆழமான ஈமானையும் இறையச்சத்தையும் உறுதியான நிலைப்பாட்டையும் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்ற.